அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனி மகா பிரதோஷம் நாளில் நம்ம எப்படி விரதத்தை கடைபிடிக்க வேணும், சிவபெருமானுடைய அருள் கிடைக்க நம்ம எப்படி சிவபெருமானை வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறையின் 13வது நாளில் பிரதோஷ விரதம் வருதுங்க. இந்த நாள் பார்த்திங்கன்னா சிவனுக்கும் பார்வதி தேவிக்கும் உகந்த நாளாகவும் சொல்லலாங்க. பக்தர்கள் இந்த நாளில் விரதத்தை மிகுந்த பக்தியுடன் கடைபிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை செய்தும் பிரார்த்தனை செய்தும் மந்திரங்களை பாராயணம் செய்தும் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நந்தியம் பெருமானையும் வழிபடுவாங்க. பிரதோஷ நாளில் பிரதோஷ விரத பூஜையை மாலை நேரத்தில் செய்வது மிகவும் விசேஷமானதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் செய்யக்கூடிய பூஜைகள் ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிவகுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மன அமைதியை கொடுக்குங்க. செல்வ வளத்தை பெருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. இந்த வருஷம் மே 24ஆம் தேதி சனி மகா பிரதோஷ விரதம் கடைபிடிக்கப்படுதுங்க. அன்றைய நாளில் விரதம் இருந்து சிவபெருமான் மற்றும் நந்தி பார்வதி தேவியை வழிபாடு செய்யலாங்க. பிரதோஷ விரதத்தின் புனிதமான நேரத்தில் சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம், செழிப்பு மற்றும் வெற்றிக்கான அவரது சிறந்த ஆசீர்வாதங்களை பெற முடியுங்க. பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவன், நந்தி, பார்வதி மற்றும் விநாயகரை வழிபட வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கத்திற்கு பால் மற்றும் தண்ணீர் அபிஷேகங்கள் செய்யப்படுங்க. இது தூய்மை மற்றும் பக்தியின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நேரத்தில் நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றியும் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்தும் வழிபாடு செய்ய வேணுங்க. பிரதோஷ நேரத்தில் பயபக்தியோடு பூக்கள், வெற்றிலை பாக்கு, நாணயங்கள் மற்றும் அரிசி போன்றவற்றை கடவுளுக்கு படைப்பாங்க. இந்த நேரத்தில் சிவபெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரமான மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்வது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. இப்படி செய்வதன் மூலமாக ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நேரத்தில் விளக்கேற்றுவது அதிர்ஷ்டத்தை தருங்க.
அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நேரத்தில் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை மனதார சொல்ல வேணுங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு அவருக்கு விருப்பமான விபூதியை வாங்கி கொடுக்கலாங்க. அவரை குளிர்ச்சிப்படுத்துவதும் சந்தனம், பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது சிவபெருமானை மனதை குளிரச் செய்யுங்க. அப்படி எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லைங்க. பிரதோஷ நாளில் சிவன் கோவிலுக்கு செல்ல முடியாட்டியும் பரவாயில்லை. பிரதோஷ நேரத்தில் அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து சிவனை மனதார நினைத்தே தியானம் செய்ய வேணுங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானிடம் முழு மனதாக மனதை செலுத்தி அவரை சரண் அடைந்தோம்னா அவரது பெருமைகளை மனதில் நினைத்தாலே போதுங்க, அவங்க சிவபெருமானுக்கு நெருக்கமானவர்களாக மாறிவிடுவாங்க. பிரதோஷங்களில் மிகவும் முக்கியமானதாகவும் அதி ஆற்றல் நிறைந்த பிரதோஷமாகவும் சொல்லப்படுவது சனி மகா பிரதோஷமாகுங்க. மற்ற கிழமையில் வரக்கூடிய பிரதோஷங்களில் விரதம் இருக்க முடியாமல் போனாலும் பரவாயில்லைங்க. சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கிவிடுங்க. சிவபெருமானை வழிபடுவதற்கு முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லப்படுவது பிரதோஷ விரதமாகுங்க. எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் சரிங்க, பிரதோஷ நாளில் சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலமாக அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரியோதசி திதி என்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்தையே பிரதோஷ காலம்னு சொல்கிறேங்க. சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் அத்தனை மகத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லலாங்க. மாசத்துல 2 முறை வரக்கூடிய பிரதோஷ நாளில் வழிபட முடியாதவங்க ஒரு வருஷத்துல அபூர்வமாக வரக்கூடிய சனிக்கிழமை பிரதோஷ நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. ஒரு சனி பிரதோஷ நாளில் வழிபாடு செஞ்சோம்னா 5 ஆண்டுகள் பிரதோஷ வேளையில சிவபெருமான வழிபாடு செய்த புண்ணிய பலன்கள் கிடைக்குங்க. சிவபெருமான் தேவர்களை காப்பாற்றுவதற்காக ஆழகால விஷத்தை குடித்த நாள் சனிக்கிழமையாகுங்க. எனவே சனிக்கிழமை அன்று வரக்கூடிய பிரதோஷம் பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம்னு சிறப்பாக சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் பிரதோஷ பூஜை முடிந்த பிறகு மற்றவர்களுக்கு கேட்காமல் நந்தியின் காதில் சென்று நம்முடைய வேண்டுதல்களை சொல்லலாங்க. அதை அவர் சிவபெருமானிடம் சொல்லி விரைவில் நிறைவேற்றி வைப்பார் என்றும் சொல்லப்படுதுங்க. ஆனால் சனி மகா பிரதோஷ நாளில் வழிபடுவதற்கென்று ஒரு முறை இருக்குதுங்க. அதை தெரிந்து கொண்டு முறையாக சிவ வழிபாடு செய்தோம்னா பிரதோஷ வழிபாட்டின் முழு பலனையும் பெற முடியுங்க. பிரதோஷ நாளில் அதிகாலை நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு திருநீர் அணிந்து கொண்டு நமச்சிவாயா என்று ஓதி உபவாசம் செய்ய வேணுங்க. அன்றைய நாள் முழுக்க உண்ணாமல் இருக்க வேணுங்க. அதற்கு பிறகு சிவ தரிசனம் முடிந்த பிறகு உப்பு, காரம், புளி சேர்க்காமல் உணவு உண்ண வேணுங்க.
பிரதோஷம் ஆரம்பிப்பதிலிருந்தே பிரதோஷம் முடியும் வரை விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. பிரதோஷ தரிசனம் முடிந்த பிறகு பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சு கொள்ளலாங்க. நாள் முழுவதும் விரதம் இருந்து நீர் ஆகாரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மாலை நேரத்தில் பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு போக வேணுங்க. சிவன் கோவில்களில் நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜையில் அர்ச்சனைக்காக வில்வத்தை கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நந்திய தேவருக்கு செவ்வரளியும் அருகம்புல் மாலையும் வழங்கி வழிபடலாங்க. இப்படி செய்வதன் மூலமாக நீங்கள் நினைத்தது அனைத்துமே நிறைவேறுங்க. பிரதோஷ பூஜை முடிந்த பிறகு எலுமிச்சை சாதமோ தயிர் சாதமோ சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்த பிறகு பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாங்க. இப்படி கொடுப்பதன் மூலமாக வாழ்க்கை வளமாகுங்க. பிரதோஷ நாளில் பிரதோஷ பூஜை நேரத்தில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் சிவன் பார்வதி புகைப்படத்தை வைத்து வழிபாடு செய்யலாங்க. சனிதேவன் பார்த்திங்கன்னா நீதி தேவனாக சொல்லப்படுறாருங்க. அவர் ஒருவருடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நன்மைகளையும் தீமைகளையும் வழங்குவாராமா. சனி தோஷம் ஒருவரை பிடிக்கும்போது வாழ்க்கையில் பல விதமான இன்னல்களும் தடைகளும் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலமாக சனி பகவானுடைய அருளை பெற முடியும்னு சொல்லலாங்க. இதனால் சனி தோஷத்தின் தாக்கம் குறைந்து வாழ்க்கையில் அமைதியும் முன்னேற்றமும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. சனிக்கிழமை நாள் சனி பகவானுக்குரிய நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் திரியோதசி திதியும் இணைவதால் சிவபெருமானையும் சனி பகவானையும் ஒன்றாக வழிபடுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனியின் பார்வையால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் அனைத்துமே நீங்கன்னு சொல்லலாங்க. எனவே இந்த சனி மகா பிரதோஷ வழிபாடு ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. சனி மகா பிரதோஷம் சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடியதுங்க. குறிப்பாக ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமச்சனி போன்ற காலங்களில் இருப்பவங்களுக்கு இந்த நாளில் சிவபெருமான வழிபடுவது மிகுந்த பலன்களை கொடுக்குங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலமாக முன் பிறவிகளில் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கிவிடுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபடுபவர்களுக்கு நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த சனி மகா பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் மற்றும் பாதிப்புகள் நீங்கிவிடுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு, நல்ல வேலை, ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பலன்களும் கிடைக்குங்க. இந்த சனி மகா பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலமாக இது வரைக்குமே திருமண தடை இருந்து வந்தவங்களுக்கு திருமண தடை விலகி விரைவில் திருமணம் கைகூடுங்க. இந்த பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீருங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்குங்க. சனி பிரதோஷம் சர்வ பாவ விமோச்சனம் என்ற பழமொழியே இருக்குதுங்க. இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் நந்திய தேவருக்கும் நடக்கக்கூடிய பூஜையில் கலந்து கொண்டு அவர்களை தரிசனம் செய்வதன் மூலமாக சகல பாவங்களும் விளங்கி புண்ணியங்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பிரதோஷ நாளில் சிவாலய தரிசனம் செய்வதால் திருமண தடைகள் அனைத்துமே நீங்கி கடன் சுமைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.